சற்று முன் பாஜகவை தூக்கி எறிந்துவிட்டு காங்கிரசுக்கு தாவிய smruthirani உச்சக்கட்ட அதிர்ச்சியில் modi. அதாவது நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் அமேதி தொகுதியில் போட்டியிட்டு காங்கிரஸ் கட்சியின் கிஷோரிலால் சர்மாவிடம் தோல்வியை சந்தித்த smruthirani க்கு இந்த முறை மத்திய அமைச்சரவை பதவி வழங்கப்படவில்லை. புதிய அமைச்சர்களுக்கு அரசு பங்களா ஒதுக்கப்பட வேண்டியிருந்ததால் அமைச்சரவையில் இடம்பெறாதவர்கள் பங்களாவை காலி செய்ய வேண்டியிருந்தது. இந்த வகையில் மத்திய வீட்டு வசதித்துறை மற்றும் நகர்ப்புற மேம்பாட்டுத்துறை அமைச்சர் மனோகர் லால் காட்டாருக்கு மூன்றாவது பங்களா ஒதுக்கப்பட்டுள்ளது. இதற்கு முன்பு இந்த பங்களாவில் முன்னாள் மத்திய வேளாண் துறை அமைச்சரான நரேந்திர சங் வசித்து வந்தார். முன்னாள் மத்திய பெண்கள் மற்றும் குழந்தைகள் நலத்துறை அமைச்சர் smruthirani இருபத்தி எட்டு துக்ளக் கிரென்சன்ட் பகுதியில் அமைந்துள்ள அரசு பங்களாவை காலி செய்தார். தேர்தலில் தோல்வி அடைந்து அரசு பங்களாவை காலி செய்த smruthirani குறித்து சிலர் அவமதிக்கும் வகையில் சமூக வலைதளங்களில் கருத்துக்களை தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அவருக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் Rahul Gandhi எக்ஸ் தளத்தில் தனது கருத்தை பதிவிட்டுள்ளார். அதாவது, வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் சகஜம். smruthirani க்கு எதிராகவே அல்லது வேறு எந்த தலைவருக்கு எதிராகவோ இழிவான வார்த்தைகளை பயன்படுத்துவதும் அவமதிக்கும் வகையில் நடந்து கொள்வதையும் தவிர்க்குமாறு அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். அவமானப்படுத்துவதும் அவமதிப்பதும் பலமல்ல, பலவீனத்தின் அறிகுறி என்று Rahul Gandhi குறிப்பிட்டுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த மக்களவைத் தேர்தலில் அமேதி தொகுதியில் போட்டியிட்ட Rahul Gandhi யை எதிர்த்து களம் கண்டு வெற்றி பெற்றவர் smruthirani. அப்போதிலிருந்தே Rahul Gandhi மீது smruthirani கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து வருகிறார். இருப்பினும் வயநாடு தொகுதியில் போட்டியிட்டு நாடாளுமன்ற உறுப்பினரானார் Rahul Gandhi. இதற்கிடையில் அவதூறு வழக்கில் தண்டனை பெற்ற காரணத்தினால் அரசு பங்களாவை Rahul Gandhi காலி செய்ய வேண்டியிருந்தது. அந்த சமயத்தில் Rahul Gandhi யை கடுமையாக சாடியிருந்தார் smruthirani. ஆனால் இதையெல்லாம் பொருட்படுத்தாமல் தற்போது Rahul Gandhi smruthirani க்கு ஆதரவாக பேசியது அனைவரையும் ஈர்த்துள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். அது மட்டுமின்றி மேன்மக்கள் என்னாலும் மேன்மக்களே என்று தற்போது Rahul Gandhi யை அனைவரும் பாராட்டி வருகின்றனர். ஆனால் smruthirani க்கு ஆதரவாக பாஜகவை சேர்ந்த ஒருவர் கூட குரல் எழுப்பவில்லை. இதனால் மனம் நொந்து போன smruthirani யோ Rahul Gandhi யை தொடர்பு கொண்டு தன்னை மன்னித்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. அது மட்டுமின்றி தான் இனி பாஜகவில் இருப்பது முட்டாள்தனம் என்று பாஜகவை தூக்கி எறிந்துவிட்டு காங்கிரஸில் இணைய Rahul Gandhi யிடம் பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் தகவல்கள் வெளிவந்துள்ளது. இந்த செய்தி தற்போது பாஜக வட்டாரங்களில் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ஓகே விவோஸ், இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.